எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. England மண்ணில் இந்தியா கிரிக்கெட் அணி விளையாடுற அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஜூன் இருபதாம் தேதி அந்த நேற்று ஸ்டார்ட் ஆச்சு. லீட்ஸ் நகர்ல தொடங்கின முதல் போட்டியில டாஸ் வென்ற இங்கிலாந்து முதல்ல பவுலிங் தேர்வு செஞ்சாங்க. அவங்க ஏன் பவுலிங்கை செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்தியா அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க. முதல் நாள்லயே முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்களை குவிச்சு இந்தியா அசத்திருந்தாங்க. ஓபனிங் பார்ட்னர்ஷிப்க்கு தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து கே எல் ராகுல் நாற்பத்தி ரெண்டு ரன்ல அவுட் ஆனாரு. அடுத்ததான் வந்து அறிமுக வீரர் சாய் சுதர்சன் டக் அவுட் ஆனாரு. இருந்தாலும் இந்த பக்கம் அபரமா ஜெய்ஸ்வால் விளையாடிட்டு வந்தாரு. இங்கிலாந்து மண்ணில் தன்னோட முதல் சதத்தை அடிச்சு அசத்தியும் இருந்தாரு. அது மட்டும் இல்லாம லீட்ஸ் மைதானத்துல சதத்தை அடிச்ச முதல் இந்திய துவக்க வீரர், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற சாதனையும் படைச்ச அவரு நூத்தி ஒரு ரன்கள்ல அவுட் ஆனாரு. இந்த நிலையில முதல் நாள்ல புதிய பந்துல அவரோட சேர்ந்து நூத்தி இருபத்தி ஒன்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்சர் கேப்டன் சுப்மன் கில் தன்னோட பங்குக்கு இங்கிலாந்துல வெளுத்து வாங்கி அவரோட சதத்தையும் அடிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் முதல் நாள்ல நியூ பால்ல அவசரப்படாம ஒவ்வொரு செஷனா பேட்டிங் செஞ்சு நிறைய ரன்களை குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சுப்மன் கில்லும் பேசி முடிவெடுத்ததா ஜெய்ஸ்வால் சொல்லியிருக்காரு. இது பற்றி முதல் நாள் முடிவுல அவர் பேசினது என்ன சொல்லியிருக்காரு, என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, களத்துல நாங்க நிறைய பேசினோம், ஒவ்வொரு செஷனா விளையாட முயற்சி செஞ்சோம், முடிஞ்ச அளவுக்கு நிறைய ரன் குவிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுத்திருந்தோம். குறிப்பா சுமாரான பந்து வரும்போது அதை வந்து அதிரடியா சரியான இடத்துல அடிக்கணும் அப்படின்னு பேசியிருந்தோம். அந்த வகையில நாங்க ரெண்டு பேருமே மகிழ்ச்சியோட பேட்டிங் செஞ்சோம். எங்களுக்கு இடையில நல்ல நட்புறவு இருந்துச்சு. சுப்மன் கில்லோட பேட்டிங் செஞ்சது சிறப்பான அனுபவமாவும் இருந்துச்சு. அவரும் நல்லா பேட்டிங் செஞ்சாரு. குறிப்பா ரொம்ப அமைதியாகவும் பொறுமையான வழியில விளையாடுற அவரோட நானும் மகிழ்ச்சியா பேட்டிங் செஞ்சேன். அவரோட தலைமையில உற்சாகமா விளையாடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இந்தியா ஐநூறுக்கும் அதிகமான ரன்களை குவிச்சு தங்களோட ஆதிக்கத்தை அதிகரிக்க முயற்சி செஞ்சுட்டும் இருக்காங்க. அதே சமயம் பிச்சு வந்து பேட்டிங்க்கு சாதகமா இருக்கு. ஸோ இந்திய பவுலர்களும் கொஞ்சம் சிரமத்தை சந்திச்சு தான் இங்கிலாந்துக்கு எதிரான வெற்றிக்கு போராட வேண்டிய நிலையும் ஏற்படலாம். இந்த மேட்ச்ல பார்த்தோம்னா மூணு பேர் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ரிஷப் பந்த், இவங்க மூணு பேருமே செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. மூணு பேர்த்துல யாரோட பேட்டிங் தரமா இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.